ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். Worship of Jesus channel உங்கள் அனைவருக்கும் புது வருட வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொண்டு இந்த புது வருடத்திலும் உங்களை காண்பதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம் கர்த்தருடைய சமூகத்திலே. ஆமென். இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய சமூகத்திலே நாங்கள் புதிய வருடத்திற்குள்ளே நாங்கள் வந்திருக்கிறோம். புதிய வருடம், புதிய மாதம், புதிய திகதிக்குள்ளே நாங்கள் வந்திருக்கிறோம் இல்லையா? கர்த்தர் தாமே இதுவரைக்கும் எங்களை வழிநடத்தியிருக்கிறார். அவர் ஒருபோதும் எங்களை கைவிடாமல் இம்மட்டு நாள் கடந்த வருஷம் முழுவதும் அங்கே ஜனவரி தொடங்கி டிசம்பர் மாதம் வரைக்கும் எங்களை பாதுகாத்து நடத்தி வந்திருக்கிறார். எத்தனை பேர் அந்த நாளிலும் கூட என் ஆண்டவரை பார்த்து நன்றி செலுத்தி ஜெபித்திருக்கிறீர்கள்? எத்தனை பேர் அந்த நாளிலும் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்திருக்கிறீர்கள்? அப்படி மகிமைப்படுத்தின பிள்ளைகள் ஒவ்வொருவரும் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். ஆமென். கர்த்தர் தாமே இந்த நாளிலும் இந்த வருடத்து தொடக்கத்திலிருந்து முடியும் வரைக்கும் எங்களை அதிகமாக வழிநடத்தப் போகிறார், அதிகமாக எங்களை ஆசீர்வதிக்க போகிறார், அதிகமாக எங்களுடைய தேவைகளை சந்திக்க போகிறார், அதிகமாக நாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாக செய்ய போகிறார். அதற்கு நாங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். இந்த வருடத்திலே நாம் அதிகமாக ஜெபிக்க வேண்டியவர்களாக காணப்படுகிறோம். ஆமென். அதிகமாக நாங்கள் ஜெபிக்க வேண்டும், அதிகமாக உபவாசிக்க வேண்டும், அதிகமாக கர்த்தருடைய சமூகத்திலே காணப்பட வேண்டும். இப்படி நாங்கள் செய்கிற பொழுது கர்த்தர் அங்கே நான் முதல் சொன்னது போல அனைத்தையும் அதிகமாக செய்ய வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆமென். வாருங்கள், நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம். ஆமென். கர்த்தருடைய சமூகத்திலே அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வந்திருக்கிற பிள்ளைகளை நாம் ஒவ்வொருவரும் கர்த்தருடைய சமூகத்திலே நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் அவருடைய சுத்த கிருபையாய் இருக்கிறது. ஆமென். கர்த்தருடைய சமூகத்திலே ஆராதிக்க வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே இந்த வருடத்திலே ஒரு பெரிய காரியங்களை அங்கே நடத்தப் போகிறார். அவருடைய சமூகத்தில் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஒரு ஆரம்பத்தை, ஒரு புதிய ஆரம்பத்தை கட்டளையிடப் போகிறார். ஆமென். நாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாக செய்ய போகிறார். ஆமென். உங்களுக்கு என்ன வேண்டும், உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும், எப்பொழுது செய்ய வேண்டும் என்று இந்த வருடத்திலே கர்த்தர் அறிந்திருக்கிறார். நாம் செய்ய வேண்டியது அவருடைய சமூகத்திலே நாம் காத்திருந்து அவரிடத்தில் ஜெபித்து அவருடைய நாமத்தை துதித்து அவரை ஆராதிக்க வேண்டியவர்களாக காணப்படுவோம். அப்படி நாங்கள் ஆராதிக்கிற பொழுது கர்த்தர் நாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாக செய்ய வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். வாருங்கள், கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோமா? கர்த்தருடைய நாமத்தில் எங்கள் ஆவியாத்மா சரீரங்களை ஒப்புக் கொடுத்து நன்றி செலுத்த போகிறோம். என் தகப்பனே, கடந்த நாள் முழுவதும் எங்களை கண்ணின்மணி போல பாதுகாத்தீரே. கடந்த நாள் முழுவதும் எங்களை வழிநடத்தி வந்தீரே. நாங்கள் சபைக்கு அங்கே சென்றிருந்தோம், அவரை ஆராதனை செய்திருந்தோம். கர்த்தர் எங்களை வழிநடத்தி வந்திருக்கிறீரே, உமக்கு நன்றி.
எங்கள் தகப்பனே, உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் ராஜா. உம்முடைய சமூகத்திலே நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா. கர்த்தாவே, இதுவரையும் எங்களை வழிநடத்தினவரே அப்பா, இதுவரையும் வழிநடத்தின எங்கள் எபினேசரே, இனிமேலும் எங்களை வழிநடத்த போகும் இம்மானுவேலரே, உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். நன்றி செலுத்துவோமா? எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, பரலோக ராஜாவே, மகிமையின் தெய்வமே, உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். தேவாதி தேவனே கர்த்தாவே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக ராஜா. ராஜா, இதுவரையும் நடத்தினவரே, உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, உம்முடைய நாமம் நன்றியுள்ள நாமம் ஆண்டவரே. நீர் மகிமையின் தெய்வம் ஆண்டவரே. கடந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்தீரே ஆண்டவரே. கடந்த வருஷம் முழுவதும் எத்தனையோ துன்பங்கள், எத்தனையோ துயரங்கள், எத்தனையோ வியாதிகள், எத்தனையோ அங்கே வறுமைகள், வேதனைகள் எங்களை சூழ்ந்து கொண்டது. ஆனாலும் என் தேவன், நீர் எங்களோடு கூட இருந்து, எங்கள் வலப்பக்கத்தில் நீர் கூட இருந்து எங்களை பலப்படுத்தி இருக்கிறீர், எங்களை தைரியப்படுத்தியிருக்கிறீர், எங்களுக்கு சுகம் தந்திருக்கிறீர். உம்முடைய நாமம் நன்றியுள்ள நாமம் ஆண்டவரே. உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துவோம். நீர் இவ்வளவாக எங்களுக்கு நீ செய்த நன்மைகளுக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், நன்றி இயேசப்பா. தகப்பனே, உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம். வல்லமுள்ள தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக இயேசப்பா. நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். நல்ல தகப்பனே, உமக்கு நன்றி. இந்த ஆராதனையிலும் கூடி வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை நீர் காண்கிறதற்காக ஸ்தோத்திரம். ஆமென் ஆண்டவரே. நீர் ஒவ்வொருவருடைய வேண்டுதல்களை, ஒவ்வொருவருடைய நினைவுகளை நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று சொன்ன தெய்வமே, இதோ இந்த ஆராதனையை பார்த்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர் கண்ணோக்கி பாரும் ஐயா. எந்த இடத்திலே விழுந்தார்களோ அந்த இடத்திலே இந்த எழுந்து உமக்கு பிரியமானவர்களாக பிரகாசிக்கத்தக்கதாக, அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு அவர் இரட்டிப்பான நன்மையினாலே பிரகாசிக்க போறதற்காக கோடான கோடி ஸ்தோத்திரம். நீர் அப்படி செய்ய போறதற்காக நன்றி. கர்த்தருடைய பிள்ளையே, இந்த ஆராதனையை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட உங்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை, உங்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆமென். அங்கே யார் உங்களை தூஷித்தார்களோ, யார் உங்களுக்கு அங்கே அவமரியாதை செய்தார்களோ, அந்த இடத்திலே கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். கர்த்தர் உங்களுக்கு விடுதலை கொடுக்க போகிறார். கர்த்தர் உங்களுக்கு ஒரு சமாதானத்தை கொடுக்க போகிறார். விசுவாசிக்கிறீர்களா? எங்களோடு கூட சேர்ந்து கர்த்தருடைய நாமத்தை துதிப்போமா? ஒரு விசை ஆண்டவருடைய நாமத்தை துதிக்கிற பொழுது எங்களுக்குள்ள இருக்கிற எல்லா பலவீனங்களையும் கர்த்தர் நீக்கி எங்களை பலப்படுத்த போகிறார், எங்களை உயர்த்த போகிறார். ஆமென். நாங்கள் அவருடைய நாமத்தை உயர்த்துவோமா? துதிப்போமா? ஹல்லேலூயா. சர்வ வல்லமுள்ள கர்த்தாவே, உம்முடைய நாமத்தை துதிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். அப்பா, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நல்ல தேவனே, நீர் வாக்கு பண்ணினவரே, நீர் வாக்கு மாறாதவரே, உம்முடைய நாமத்தை துதிக்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் சர்வ வல்லமுள்ள தெய்வமாய் இருந்து ஆண்டவரே இம்மட்டும் இதுவரையும் வழி நடத்தினவரே, உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, எங்களை எப்பொழுதும் பாதுகாக்கிறவரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. மகிமைக்கும் கனத்திற்கும் பாத்திரராயிருக்கிற சர்வ வல்லமுள்ள தெய்வமே, உம்முடைய நாமத்தை நாங்கள் துதிக்கிறோம் ராஜா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா. நீர் சர்வ வல்லமுள்ள தெய்வம், நீர் எங்களுக்காக அடிக்கப்பட்டு எங்களுக்காக நொறுக்கப்பட்டு எங்கள் பாவங்களை சுமந்தவரே, உம்முடைய நாமத்தை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். துணையாளரை உம்மை துதிக்கிறோம் அப்பா. திக்கற்ற பிள்ளைகளின் தெய்வமே உம்மை துதிக்கிறோம். சர்வ சேனைகளுக்கும் தேவனாயிருக்கிற எங்கள் கர்த்தாவே, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. ஹல்லேலூயா. ஓ நன்றி தகப்பனே, ஓ நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட இந்த ஆராதனையை பார்த்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை இந்த நாளிலும் கூட ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கொண்டு நீங்க துதியுங்க. இந்த வருடத்தில் நான் கர்த்தருக்காக ஏதாவது செய்ய வேண்டும், கர்த்தருக்காக நான் ஒரு ஊழியம் செய்ய வேண்டும், கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஒரு தீர்மானத்தோடு கூட கர்த்தருடைய நாமத்தை துதியுங்க. நீங்க துதிக்கிற பொழுது உங்களுக்குள் இருக்கிறது எல்லா வேண்டாத காரியங்களை கர்த்தர் எடுத்து போட்டு உங்களுக்கு ஒரு புதிய பலத்தை கொடுத்து ஒரு புதிய ஆரம்பத்தை உங்களுக்கு கொடுக்க வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆமென். ஆண்டவரே கர்த்தாவே, உம்முடைய நாமத்தை துதிக்கிறோம் இயேசப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட இந்த ஆராதனையை பார்த்து கொண்டு ஆண்டவரே உம்முடைய நாமத்தை துதிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆண்டவரே நீர் தொடுவீராக. நீர் தொடுங்கப்பா, நீர் இடைபடுங்கப்பா, நீர் இடைபடுங்க ஆண்டவரே, நீர் பேசுங்க, ஒரு தரிசனத்தை அவர்களுக்கு கொடுங்க ஆண்டவரே. இந்த ஆராதனையை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் என்னென்ன சித்தம் வைத்திருக்கிறீரோ அந்த சித்தத்தை அவர்கள் தரிசனத்தில் கொடுங்க இயேசப்பா. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்ய போறதற்காக உம்முடைய நாமத்தை துதிக்கிறோம். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் பரிசுத்தர், கர்த்தர் மகிமையின் தேவன். ஹல்லேலூயா. இந்த நாளிலும் கூட கடந்த நாளிலே அங்கே புது வருஷ ஆராதனையிலும் கூட உங்கள் ஒவ்வொருவருக்கும் உங்களுடைய சபைகளிலே ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டிருக்கும். ஆமென். அந்த வாக்குத்தத்தத்திலே கர்த்தர் அவருடைய வார்த்தையினூடாக உங்களோடு இடைப்பட்டிருக்கிறார். எத்தனை பேர் சொல்லுறீங்க, இந்த வார்த்தை, இந்த கர்த்தர் கொடுத்த இந்த வாக்குத்தத்தமான வார்த்தை எனக்கு மிகவும் அங்கே ஆசீர்வாதமாகவும் மிகவும் உற்சாகமாகவும் மிகவும் அங்கே ஒரு ஆரம்பமாகவும் இருக்குன்னு சொல்லுறீங்க. ஆமென். இந்த வார்த்தையினூடாக கர்த்தர் உங்களோடு இடைப்பட போகிறார். இந்த வார்த்தையினூடாக கர்த்தர் ஒரு ஆரம்பத்தை கட்டளையிட போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய நாமத்தை அந்த வாக்குத்தத்தத்தினூடாக சொல்லி நீங்க செபியுங்க. கர்த்தர் உங்களோடு கூட இடைப்படுவாராக. ஆமென். ஹல்லேலூயா. சர்வ வல்லமுள்ள தெய்வம் தாம் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார், ஒருபோதும் உங்களை விட்டு விலக மாட்டார். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இந்த வருடத்திலே, இந்த முதலாவது மாசத்திலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆமென். ஆண்டவர் ஒருபோதும் எங்களை கைவிட மாட்டார். நாங்கள் அவரை துதித்து மகிமைப்படுத்துகிற பொழுது கர்த்தர் எங்கள் மத்தியிலே, எங்கள் வலது பக்கத்திலே இருந்து எங்களை வழிநடத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். விசுவாசத்தோடு நன்றி செலுத்தி ஆராதனை செய்வோமா? ஹல்லேலூயா. ஒரு பாடலை பாடி நாம் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறோம். ஹல்லேலூயா. ஒரு நாளும் என்னை மறவாத தெய்வமே, நான் உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறோம். நல்ல தெய்வமே, உம்மை ஆராதனை செய்கிறோம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஏசப்பா நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசப்பா, நன்றி தகப்பனே. ஹல்லேலூயா. ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன்.
ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். வாக்குத்தத்தம் தந்தவரே, உந்தன் வாக்கின் உண்மை உள்ளவரே. எல்லோரும் சேர்ந்து வாக்குத்தத்தம் தந்தவரே, உந்தன் வாக்கின் உண்மை உள்ளவரே. அல்லேலூயா. யார் மறந்தாலும் நான் மறவேனே என்று வாக்கெனக்கு அளித்தவரே. எல்லோரும் சேர்ந்து யார் மறந்தாலும் நான் மறவேனே என்று வாக்கெனக்கு அளித்தவரே. நன்றி சொல்லுவோமா? நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே. வாக்குத்தத்தம் பண்ணினவரே, நீர் வாக்கு மாறாதவரே, உம்மை நன்றியோடு உம்மை ஆராதனை செய்கிறோம் ஆண்டவரே. ஒரு நாளும் எங்களை மறவாத தெய்வமே, உம்மை நன்றியோடு உம்மை ஆராதனை செய்கிறோம். ஹல்லேலூயா. உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, யார் மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று சொல்லி உம்முடைய ஆண்டவர் வார்த்தையினாலே எங்களை ஆண்டவரை பலப்படுத்துகிறதற்காக ஸ்தோத்திரம், எங்களை திடப்படுத்துகிறதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்தி ஆராதனை செய்கிறோம் ஐயா. ஆயிரம் பதினாயிரம் பேர்களில் சிறந்தவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம். நன்றியோடு உம்மை ஆராதனை செய்கிறோம். நல்லவரே, வல்லவரே, பரிசுத்தரே, உம்மை ஆராதிக்கிறோம். வருடங்கள் காலங்களாய் என்னை வழுவாமல் காத்தீரையா. வருடங்கள் காலங்களாய் என்னை வழுவாமல் காத்தீரையா. நன்றி ஆண்டவரே. உம் வல்ல கரத்தால் நீர் என்னை தாங்கினீர், உம் சிறகாலே மூடி காத்திட்டீர். உம் வல்ல கரத்தால் நீர் என்னை தாங்கினீர், உம் சிறகாலே மூடி காத்திட்டீர். நன்றி சொல்லுவோமா? நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே.
நன்றி இயேசுவே, எந்நாளும் இயேசுவே. நன்றி இயேசுவே, நன்றி அப்பா. உம்முடைய நாமத்தை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா. ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா. எதிர்காலம் உம் கையிலே, எந்தன் பயம் யாவும் நீக்கியதே. எல்லாரும் சேர்ந்து, எதிர்காலம் உம் கையிலே, எந்தன் பயம் யாவும் நீக்கியதே. நீரென் பக்கத்தில் நான் பயப்படனே, என் துணையாக இருக்கின்றீரே. நீரென் பக்கத்தில் நான் பயப்படனே, என் துணையாக இருக்கின்றீரே. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, எந்நாளும் இயேசுவே. நன்றி இயேசுவே, எந்நாளும் இயேசுவே. நன்றி இயேசுவே, எந்நாளும் இயேசுவே. நன்றி இயேசுவே, எந்நாளும் இயேசுவே. ஒரு நாளும், ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். ஆண்டவரே, ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே. இயேசப்பா, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்த தேவனே அப்பா, இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தமும் கிருபையும் உள்ளவரே, உம்மை நன்றியோடு உம்மை ஆராதனை செய்கிறோம் ஐயா. பரிசுத்தமே, பரிசுத்தம் நிறைந்தவரே அப்பா, வருடங்கள் காலங்களாய் எங்களை வழுவாமல் பாதுகாத்தவரே, நீர் எங்கள் பக்கத்தில் இருப்பதனால் நாங்கள் அசைக்கப்படுவதில்லை ஆண்டவரே, நாங்கள் சோர்ந்து போவதில்லை. உம்முடைய நாமத்தை ஆராதனை செய்கிறோம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. சர்வ சேனைகளின் கர்த்தாவே அப்பா, உம்முடைய நாமம் உயர்ந்திருப்பதாக, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால். கர்த்தர் நீர் நல்லவர், நீர் பரிசுத்தர். உம்மை நோக்கி பார்க்கிற யாவரும் வெட்கப்பட்டு போவதில்லை ஆண்டவரே. அப்பா, உயர்வோ தாழ்வோ, மரணமோ ஜீவனோ, எதுவும் உம்மை விட்டு எங்களை விட்டு பிரிக்காது கர்த்தாவே. ஆமென் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை ஆராதனை செய்கிறோம் ஐயா. நல்ல தெய்வமே, பரிசுத்த தெய்வமே, உம்மை நன்றியோடு உம்மை ஆராதனை செய்கிறோம் அப்பா. இந்த ஆராதனையை பார்த்து கொண்டிருக்கிற, இந்த ஆராதனையை எங்களோடு சேர்ந்து ஆராதிக்கிற, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளை நீர் கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் கண்ணோக்கி பாரும் ஐயா, நீர் கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. நீர் ஆளுகை செய்யும், நீர் ஆசீர்வதியும், நீர் தொடும் ஆண்டவரே. ஒவ்வொருவருக்கும் விடுதலையை கொடும், சமாதானத்தை கொடும். இந்த புதிய வருடத்திலே, இந்த புதிய நாளிலே ஆண்டவரே ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்யும். இந்த ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் கண்ணோக்கி பாரும். இந்த முதலாவது மாசத்திலே, முதலாவது ஞாயிற்றுக்கிழமையிலே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற வந்திருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆளுகை செய்வீராக, நீர் ஆசீர்வதிப்பீராக, நீர் தொடுவீராக. எல்லா பல பலவீனங்களை நீங்குவதாக, எல்லா கட்டுக்கள் தடைகள் உடைக்கப்படுவதாக. ஆண்டவர் இந்த வருட தொடக்கத்திலிருந்து முடிவு பரியந்தம் வரைக்கும் என் தேவனை மகிமைப்படுத்தத்தக்கதாக ஒவ்வொருவருக்கும் பலத்தை கொடுப்பீராக, ஒவ்வொருவருக்கும் சுகத்தையும் சமாதானத்தையும் கொடுப்பீராக. நீர் ஆளுகை செய்யும் ஆண்டவரே. அவர்கள் கால்கள் வழுவாதபடி ஆண்டவரே நீர் பாதுகாத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும், வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தினால் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? எத்தனை பேர் என்னோடு கூட கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்திருக்கீங்க? ஹல்லேலூயா. யார் மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று சொன்னவர் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஒருவேளை இந்த வருடத்துல யாராச்சும் உங்களை மறந்திருக்கலாம், கடந்த நாட்கள் எல்லாம் யாராச்சும் மறந்திருக்கலாம். ஆனால் தேவன் உங்களை மறக்க மாட்டார். அவர் மறக்கவில்லை, அவர் ஒருபோதும் கைவிடவில்லை, உங்கள் பக்கத்தில் இருக்கிறார். ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. அவர் நல்லவர், அவர் சர்வ வல்லமுள்ள தேவன். ஆமென். ஹல்லேலூயா. அந்த ஆராதனைக்காக ஒப்பு கொடுத்து, வார்த்தைக்காக ஒப்பு கொடுத்து நான் செபிக்கிறேன். கர்த்தர் தாமே இன்று உங்களோடு இடைப்பட போகிறார். ஹல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, பரிசுத்தமுள்ள தெய்வமே, அப்பா, இந்த அருமையான நல்ல நாளிலும் கூட கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறேன், துதிக்கிறேன். ஐயா, இந்த ஆராதனை தொடக்கத்தில் இந்த முடிவு பரியந்தம் வரை நீர் வழி நடத்தும். இந்த ஆராதனை ஆண்டவரை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை நீர் ஆளுகை செய்யும் ஆண்டவரே. அவர்களும் ஆண்டவரை எங்களோடு சேர்ந்து ஆராதிக்கிறவர்களாகவும், அவர்களும் இந்த ஆராதித்த ஒவ்வொருவரையும் நீர் கண்ணோக்கி பாரும். கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன், வார்த்தையை ஒப்புக் கொடுக்கிறேன். நாங்கள் தியானிக்க போற வார்த்தையை பொறுப்படும். இந்த வார்த்தையை எங்களை மறைத்து நீர் வெளிப்படும். இந்த வார்த்தையை விசுவாசித்து அறிக்கையிட்டு செபிக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும். ஒவ்வொருவரையும் புடமிடும் ஐயா. ஒரு புதிய ஆரம்பத்தை உம்முடைய வார்த்தையினூடாக கொடும் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, எல்லா பலவீனங்களையும் நீக்கி இந்த வார்த்தையினூடாக பலப்படுத்தி உம்மை ஒவ்வொரு நாளும் ஆராதிக்கிற பிள்ளைகளாக மாற்றும், பொறுப்படும், வழிநடத்தும், பலப்படும். இயேசுவின் நாமத்தினால் ஒப்புக் கொடுத்து செபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதா, ஆமென். இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய சமூகத்திலே மத்தேயு புஸ்தகம் அங்கே 21வது அதிகாரம் 22வது வசனத்தை நாங்கள் தியானிக்க போகிறோம். மத்தேயு புஸ்தகம் அங்கே 21வது அதிகாரம் அங்கே 22வது வசனத்தை நாங்கள் தியானிக்க போகிறோம். அங்கே பைபிள் வைத்திருக்கிறவர்கள், பரிசுத்த வேதாகமத்தை வைத்திருக்கிறவர்கள் எடுத்து நீங்கள் இந்த வார்த்தையை எங்களோடு கூட தியானிங்க. இந்த வார்த்தையை அங்கே வாசித்து கர்த்தருடைய சமூகத்தில் எங்களை ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் இந்த வார்த்தையினூடாக உங்களோடு இடைப்படுவாராக. ஆமென்.
இந்த நேரத்திலும் கூட அங்கே கர்த்தருடைய வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது. மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் அங்கே பெறுவீர்கள் என்றார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் என்றார் என்று கர்த்தர் உங்களை பார்த்து இந்த நாளிலும் கூட சொல்லுகிறார். அங்கே ஜெபத்திலே நீங்கள் எவைகளை எல்லாம் அங்கே விசுவாசம் உள்ளவர்களாய் கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் என்று இந்த நாளிலும் கூட கர்த்தர் தம்முடைய வார்த்தையினூடாக உங்களோடு பேசுகிறார். வார்த்தைகளோட இடைப்பட்டிருக்கிறார். எத்தனை பேர் இந்த நாளிலும் கூட சொல்கிறேன், ஒரு தீர்மானத்தோடு கூட சொல்லுறீங்க, ஒரு தீர்மானம் எடுக்கிறீங்க, நான் இந்த வருடம் நான் ஜெபத்திலே இருக்க போகிறேன். என் ஜெபத்திலே கடந்த நாட்கள் ஏதோ ஒரு காரியம், ஏதோ ஒரு காரணங்களுக்காக நான் சில நாட்கள் என் ஆண்டவரிடத்தில் என்னால் போக முடியவில்லை, ஆண்டவரிடத்தில் ஜெபிக்க முடியவில்லை, தடைகள் அங்கே பலவீனங்கள் என்னை சூழ்ந்து கொண்டது. ஆனால் இந்த புதிய வருடத்திலும் இந்த புதிய மாதத்திலும் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அன்பு சகோதரனே சகோதரியே, அங்கே நீங்கள் ஜெபத்தினாலே எவைகளை கேட்கிறீர்களோ அவைகளை நான் உனக்கு தருவேன் என்று சொல்லுகிறார். ஜெபம், ஜெபம் எல்லாத்திற்கும் அங்கே ஆதாரமாக, அங்கே அஸ்திபாரமாக இருக்கிறது ஜெபம். ஹல்லேலூயா. நானும் நீங்களும் இந்த வருடத்தில் ஒரு தீர்மானத்தை எடுப்போமா? தீர்மானத்தை எடுத்து நான் ஜெபத்தினாலே ஆண்டவரை இழந்தவைகள் அனைத்தையும் பெற்றுக்கொள்ளப் போகிறேன். ஆண்டவரே, இழந்த ரட்சிப்பை நான் பெற்றுக்கொள்ளப் போகிறேன். ஆண்டவரே, உம்மை விட்டு நான் கடந்த நாட்களிலே போயிருக்கிறேன், மறுபடியும் என் ஜெபத்தினாலே உம்மிடத்திலே நான் சேர்த்துக் கொள்ளப் போகிறேன், நான் சேரப்போகிறேன் என்று விசுவாசித்து ஒரு தீர்மானம் எடுத்து இந்த வார்த்தையை அறிக்கையிட்டு ஜெபிங்க. வார்த்தை உங்களை விடுதலையாக்கும். சத்தியத்தை அறிவீர், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆமென். ஹல்லேலூயா. அந்த வார்த்தைக்காக நான் ஜெபிக்கிறேன். என்னோடு கூட ஜெபத்திலே ஒருமனப்படுங்கள். ஹல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான உங்களோட வார்த்தை சொன்ன பிரகாரம் ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த ஆராதனையை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த வார்த்தையை சொல்லி ஜெபிக்கிற பொழுது அவர்களோடு இடைப்படும், நீர் பேசும் ஆண்டவரே, என்ன சித்தம் கொண்டிருக்கிறீர்களோ அவர்களோடு பேசும் ஆண்டவரே. உங்களுடைய சமூகத்திலே வார்த்தை ஒப்புக் கொடுக்கிறோம். ஒவ்வொருவரும் ஆண்டவர் ஒரு புதிய தீர்மானம் எடுக்கிறவர்களாக மாற்றும், பொறுப்படும், வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. நான் விசுவாசிக்கிறேன் கர்த்தர் தாமே உங்களோடு இன்று இடைப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி, உங்களுக்கு இந்த ஆராதனை ஆசீர்வாதமாக இருந்தால் உங்களுடைய கருத்துக்களை எங்கள் கொமெண்ட் வாயிலாக நீங்கள் தெரிவிங்க. உங்களுடைய கருத்துக்களை நாங்கள் மிகவும் அங்கே எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். நாங்கள் கர்த்தர் தாமே உங்களோடு இடைப்படுவாராக. அது மட்டுமல்லாமல் அங்கே வருகிற வியாழக்கிழமை அற்புத மாலை ஜெபம் எங்களுடைய சேனலிலே நடைபெறும். தொடர்ந்து பாருங்க எங்களுடைய சேனலை. அங்கே அற்புத மாலை ஜெபம் வியாழக்கிழமை மாலை நடைபெறும். ஹல்லேலூயா. அங்கே தேவன் தாமே இந்த ஜெபத்திலே அங்கே அநேக காரியங்களை அங்கே சொல்லி செய்ய போகிறார். காரணம், நாங்கள் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சமூகத்திலே வந்து அவர் ஆராதிக்கிற பொழுது கர்த்தர் எங்களை வழிநடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அவர் பக்கத்தில் எங்களை சேர்க்கிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். வியாழக்கிழமை மாலை நடைபெறும். எங்கள் சேனலை நீங்கள் தொடர்ந்து பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் புதிய தலைப்போடு அங்கே நாங்கள் உங்களிடத்திலே அங்கே கர்த்தரை ஆராதிக்க நாங்கள் அதற்கு சித்தமான அதையும் வருகிற நாட்களில் தொடர்ந்து செய்ய கர்த்தர் எங்களை வழிநடத்துவாராக. அது மட்டுமல்லாமல் எங்களுடைய சேனலை நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் எங்களோடு சேர்ந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவர்களாக காணப்படட்டும். ஆமென். இன்னும் ஒரு ஆராதனை ஊடாக உங்களை சந்திக்கிறேன். அதுவரைக்கும் worship of Jesus channel ஊடாக உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஆமென்.